ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ்,
இன்னைக்கு நம்ம வீட்லயே எப்படி பேக்கரி ஸ்டைல் ஜாம் பிஸ்கட் செய்யறதுன்னு பார்ப்போமா? வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு நல்ல சில்லுன்னு இருக்கிற வெண்ணெய், ஒன் பை த்ரீ கப்ல பாதி கப் அளவுக்கு கண்டென்ஸ்ட் மில்க். வெண்ணெய் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்த உடனே இதில் சேருங்க. இந்த வெண்ணெயை மிக்சிங் பவுலில் சேர்த்துட்டு இதோட கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். இப்போ கை வச்சு நல்லா இதை பெசரி விடுங்க. இந்த ரெசிபி ஒரிஜினலாக மைதா மாவில் பண்ணுறது, நான் இதை மாற்றி கோதுமை மாவில் செஞ்சிட்ருக்கேன். பிரெட் கிரம்ஸ் மாதிரி இருக்கிற அளவுக்கு உதுத்து விட்டுக்கோங்க. இதோட இப்போ நம்ம இந்த கண்டென்ஸ்ட் மில்கையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். மாவு இந்த மாதிரி கையில் ரொம்ப ஒட்டுற அளவுக்கு இருந்ததுன்னா ஃப்ரீசரில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுங்க. இப்போ நான் அஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா திக்காக இருக்க பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இதை நல்லா சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவை ஒரு பட்டர் பேப்பர்ல வச்சுட்டு இன்னொரு பட்டர் பேப்பரால மூடிக்கோங்க. சப்பாத்தி குழவியால இப்ப மீடியம் திக்னஸ்க்கு நம்ம திரட்டிக்கலாம். எந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு மாவு ஒட்டுற மாதிரி இருந்ததுனாலும் உடனே ஃப்ரீசர்ல ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா கிடைச்சிடும். இப்போ இந்த திக்னஸ்க்கு நீங்க திரட்டிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு குக்கி கட்டர் வச்சு இதை கட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி குக்கி கட்டர் இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய மூடியும் அதுக்குள்ளர பொருந்துற மாதிரி இந்த மாதிரி ஒரு சின்ன மூடியும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பெரிய மூடியால முதல்ல அழுத்தி ஒரு இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த சின்ன மூடியை வச்சு நடுவில் அழுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு இதே மாதிரி கிடைக்கும். வச்சு அழுத்துறப்ப லைட்டா அப்படி ட்விஸ்ட் பண்ணி விடுங்க. ஒரு பிஸ்கெட் கீழே வைக்கிறதுக்கு, ஒரு பிஸ்கெட் மேலே வைக்கிறதுக்கு. ஸோ பாதி இதுல இந்த மாதிரி சென்டர்ல ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. பாதி இது இப்படியே ரவுண்டாவே வச்சுக்கோங்க. பிஸ்கெட் வைக்கிற ட்ரேல நல்லா இந்த மாதிரி வெண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த பிஸ்கெட்ல எடுத்து இந்த ட்ரேல வச்சுக்கலாம். பிஸ்கெட் வந்து ஒட்டிக்கிட்டு ஷேப் வராம இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஃப்ரீசர்ல வச்சு எடுத்தீங்கன்னா போதும், கரெக்டா ஷேப் வந்துடும். இப்போ இந்த பாக்கி இருக்கிற மாவை திரும்பவும் இதே மாதிரி திரட்டி இதே மாதிரி பிஸ்கெட்டா கட் பண்ணி செய்துக்கலாம். இதுக்கு மேல நீங்க ஏதாவது டிசைன் பண்ற மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு இப்படி வச்சீங்க அப்படின்னா நமக்கு ஜாம் பிஸ்கெட்ல வர மாதிரியே அந்த ஷேப் வரும்.
அவனை ஒன் சிக்ஸ்டி டிகிரி சென்டிகிரேட்க்கு ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இதை பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் வச்சு எடுத்தா கரெக்டாக இருக்கும். முதல்ல பத்து நிமிஷம் வச்சு பாருங்க. அப்புறம் தேவைன்னா ரெண்டு நிமிஷம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நீங்க வச்சிருக்கிற அந்த பிஸ்கெட்டோட திக்னஸ்க்கு ஏற்றபடி நீங்க வைக்கிற டைமும் கொஞ்சம் மாறுபடும். இப்போ ஒன் சிக்ஸ்டி டிகிரி சென்டிகிரேட்ல ப்ரீ ஹீட் ஆயிடுச்சு அவன். இதை வச்சு பத்து நிமிஷம் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட குக்கீஸ் ரெடி ஆயிடுச்சு. பிஸ்கெட் நல்லா பேக்கா இருக்கு பாருங்க, நல்ல கோல்டன் கலர் தெரியுது. இதை வெளியில எடுத்துடலாம். நீங்க கேஸ் ஸ்டவ்ல பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதுல இந்த மாதிரி ஒரு மெட்டல் ஸ்டாண்டை போட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு இப்ப ஹை ஃப்ளேம்ல ஒரு பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்ல ஒரு பட்டர் பேப்பர் போட்டு இந்த மாதிரி இந்த பிஸ்கெட்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் நல்லா ப்ரீ ஹீட் ஆனதும் இதுக்குள்ளார இந்த பிளேட்டை வச்சுக்கோங்க. இப்ப இந்த மூடியை போட்டு மூடிடலாம். இப்போ மீடியம் ஹீட்டுக்கு தீயை குறைச்சி வச்சிடுங்க. வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சு பாருங்க. நல்லா பேக் ஆயிருந்ததுன்னா விட்டுடுங்க, இல்லாட்டி திரும்ப இன்னொரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷமா வச்சு எடுங்க. இப்போ நம்மளோட பிஸ்கெட்ஸ் ரெடி. பிஸ்கெட்ஸ் எடுத்த உடனே இந்த மாதிரி ஒரு வலை தட்டில் வச்சிடுங்க. எடுக்கிறப்ப ரொம்ப சாஃப்டா இருக்கிற மாதிரி இருக்கும், கவனமா எடுங்க. பின்பக்கம் இந்த மாதிரி நல்ல கோல்டன் கலர் ஆயிருக்கும். ரெடியா இருந்ததுன்னா ஆற ஆற இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஆகும். உங்ககிட்ட இந்த மாதிரி குக்கி கன் இருந்ததுன்னா இந்த மாதிரி கூட நீங்க செய்யலாம். இல்ல உங்ககிட்ட இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னா கையில இந்த மாதிரி சின்ன சின்ன பிஸ்கெட்ஸ் மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். மேல இந்த மாதிரி ஏதாவது அச்சு வச்சு ஷேப்ஸ் எல்லாம் கூட கொடுத்துக்கலாம். ஸோ நமக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி செய்துக்கலாம். இப்போ நம்மளோட பிஸ்கெட்ஸ் நல்லா கூல் ஆயிடுச்சு. இப்போ இதுல நம்ம ஜாம் வச்சுக்கலாம். ஜாமை இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூன் வச்சோ இல்லாட்டி இந்த மாதிரி ஜிப்லாக் கவர்ல போட்டு இந்த டிப்பை மாத்திரம் கட் பண்ணியும் நம்ம வைக்கலாம். இந்த மாதிரி ஃபிளாட்டா இருக்கிற பிஸ்கெட் எடுத்து திருப்பிக்கோங்க. அது மேல ஒரு லேயர் அளவுக்கு ஜாம் தடவிக்கோங்க. இதுக்கு மேல சென்டர்ல ஹோல் இருக்கிற இந்த பிஸ்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நம்மளோட ஜாம் பிஸ்கெட் தயார். இதுல நம்ம பேக்கிங் பவுடர் சேர்க்காததுனால தைரியமா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கண்டென்ஸ்ட் மில்க் வீட்லயே எப்படி செய்யறது அப்படிங்கிறதுக்கான ரெசிபி லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். மேல ஐன்னு வருது பாத்தீங்களா, அதுலயும் நீங்க பிரஸ் பண்ணீங்கன்னா அந்த வீடியோக்கு போகலாம். ரெண்டு லேயரா வைக்க வேணாம் அப்படின்னா நீங்க ஒரே ஒரு பிஸ்கெட்க்கு மேல கூட இப்படி ஒரு டிராப் அளவுக்கு ஜாம் வச்சு சர்வ் பண்ணலாம். ஜாம்க்கு பதில் நீங்க சாக்லேட் கிரீம் அந்த மாதிரி ஏதாவது கூட பண்ணலாம். நட்டெல்லாம் வைக்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன். என்னாலும் நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.